கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. எண்ணாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இந்த வார்த்தை வசனம்தான் நாம் தியானிக்கும்படியே நம் தேவனாய் கர்த்தர் இன்றைய நாளில் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. அன்பானவர்களே, பொய் சொல்ல நம் தேவனாய கர்த்தர் ஒரு மனிதன் அல்ல. மனிதர்கள் அன்பு மாறிவிடும். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்கள், நமக்கு ஒரு உதவியை செய்கிறேன் என்று சொல்லியிருப்பார்கள். அது பணமாகவோ இல்லை மற்ற எந்த உதவிகளாகவும் செய்கிறேன், நான் உனக்கு செய்கிறேன் என்று சொல்லியிருப்பார்கள். அந்த வார்த்தைகள் மாறிவிடும், மனிதர்கள் மாறிவிடுவார்கள். நம் தேவனாய கர்த்தரோ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் பொய் சொல்ல ஒரு மனிதனும் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பவரும் அல்ல. அன்பானவர்களே, கர்த்தராலே கொடுக்கப்படுகிற அந்த வாக்குத்தத்த வசனங்கள், அவரால் காட்டப்பட்ட சொப்பனங்கள், தரிசனங்கள் எல்லாம் அது ஒன்றும் வீணாய் போகாது. ஆமேன், ஹல்லேலூயா. ஏற்ற வேளை வரும் பொழுது நம் தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அதை கட்டாயம் நிறைவேற்றுவார். நம்முடைய இருதயத்திலே நாம் இன்று நல்ல விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டின் படி, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தர் செய்ய நினைக்கும் காரியங்கள் அது தடைப்படாது. ஆமேன், ஹல்லேலூயா. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதனும் அல்ல, மனமாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் ஆதியும் அந்தமும் ஆனவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே. ஆம் சாமி, அப்பா, எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாகவும் எங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தும்படியாக இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறீரே. அப்பா, நீர் எல்லா விதத்திலும் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீரே. நீர் அப்பா தகப்பனே, உம்மால கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனங்களின்படி ஏற்ற வேளை வரும் பொழுது நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாகவும் அப்பா நீர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாகவும் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.